சதி, கணவன் இறந்துட்டாக்க அது சிறு வயசு பெண்ணாக இருந்தாலும் சரி, அந்த இறந்து போன கணவனுடைய மனைவியை அதே தீயில தள்ளி விடுறது அந்த காலத்து இந்துக்களுடைய வழக்கம். இது வந்து அந்த பெண்கள் விரும்பலைன்னாலும் இவர்கள் வந்து வலுக்கட்டாயமாக பிடிச்சி தள்ளி விடுவாங்க. அது நிறையா நடந்திருக்குது. அது மாதிரி தான் ஒரு பெண்ணு அது மாதிரி தீயில குடிச்சு தள்ளும்போது ஒரு பிரிட்டிஷ் ஆஃபீஸர் வந்து காப்பாற்றுறாப்புல. அதை வந்து ஒரு திரைப்படமாக எடுத்து அதை வெளியிட்டிருக்கிறாங்க. அதோட காணொலியை நீங்கள் பாருங்கள். இதில் வந்து நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னாக்க, கிறிஸ்துவர்களும் முஸ்லீம்களும் இங்கே இந்தியாவை வந்து ஆள் இல்லைனாக்க இதை விட மோசமான நிலைமைகள் ஏற்பட்டிருக்கும். இன்றைக்கி வரைக்கும் சதி இருந்துகிட்ருக்கும். இப்போ ஒரு வரலாற்று நிகழ்வு ஒன்று பாருங்கள். சதியை நிறுத்தியவர் அவுரங்கசீப். ஆதரவற்ற துர்பாக்கியமான ஒரு பெண்ணை சதி உடன்கட்டை ஏறுதல் என்ற சடங்கால் உயிருடன் ஏற்க முயன்றனர். ஆட்சி தலைமை வகித்த அவுரங்கசீப் இதை அறிந்து அந்த கொடுமையை தடுத்து நிறுத்தினார். அதோடு எந்த ஒரு இந்து பெண்ணையும் உயிருடன் எரிக்க அதிகாரிகள் அனுமதி அளிக்கக்கூடாது என்று உத்தரவு பிறப்பித்தார். இதனை அறிந்த உயர்ஜாதி இந்துக்கள் தங்கள் மத விஷயத்தில் அவுரங்கசீப் தலையிடுவதாக புகார் கூறினர். உயிருள்ள ஒரு பெண்ணை எரிப்பது அவர்களுடைய மத நம்பிக்கை என்றால் அத்தகைய மோசமான செயலை செய்திட அனுமதி அளிக்காமல் இருப்பது தன்னுடைய நம்பிக்கை என்று அவுரங்கசீப் உறுதியாக நின்றார். உயர்பிரிவைச் சேர்ந்தவர்கள் பலரது எதிர்ப்பை மீறி தாமிட்ட கட்டளை நிறைவேற்றிடவும் பணிந்தார். பலவந்தமாக உடன்கட்டை ஏற்றப்படும் பெண்களின் நகை ஆபரணங்களை பெற்று அனுபவித்து வந்தவர்கள் பாதிப்புக்குள்ளாயினர். விளைவு, மத தலைவர்கள் ரகசிய இடத்தில் ஒன்று கூடினர். அவுரங்கசீப் அரசை கவிழ்க்க சதி செய்தனர். அவரை குறித்து இந்து மத விரோதி என பொய்களை புனைந்துரைத்தனர். ஜோசப் இடமருது, பிராமண மதம், மலையாளம், தமிழில் த. அமலா, சென்னை, 1995, பேஜ் 227. இப்போ இதுலன்னு தெரியுது பார்த்தீங்களா, எதனால அவுரங்கசீப் ஒரு இஸ்லாமிய அதாவது இந்து விரோதியாக கட்டமைக்கப்பட்டாருங்கிறதுடைய மெயின் ரீசன் அவர் சதியை நிறுத்தினது தான். அதோட பல சீர்திருத்தங்களையும் இந்து மதத்தில் செய்ய ஆரம்பித்தார். இவர் பேசாமல் தான் வேலை தன்னோட அரசாங்கத்தை மட்டும் பார்த்துக்கிட்டு அவன் எப்படியும் போயிட்டு போகிறான் அப்படின்னு விட்டுருக்கலாம். ஆனால் தன்னுடைய நாட்டு மக்கள், தனக்கு கீழ் உள்ள மக்கள் வந்து இது மாதிரி கொடுமையை அனுமதிக்கக்கூடாது, இது மாதிரி கொடுமையை அப்படின்னு சொல்லி நிறுத்தினது தான் அவருடைய பிரச்சனைக்கு காரணம். இதை பாருங்கள், அது வந்து திரைப்படமாக தான் எடுத்திருக்காங்க. அந்த பெண்ணை வந்து அடித்து எல்லாம் சிதையில் தள்ளுறாங்க. அந்த பெண்ணு போக மாட்டேங்கிறா. அப்போ அங்கேருந்து இதை பார்த்துட்டு அங்கேருந்து ஒரு பிரிட்டிஷ் ஆள் அங்கேருந்து வந்து அவன் வந்து அப்படியே தள்ளி விட்டு அந்த பெண்ணை காப்பாற்றி கொண்டு போகிறாப்புல. அப்போது அவன் சொல்கிறாங்க, நீ வந்து எங்கள் விஷயத்தில் தலையிடுற, இது பெரிய தவறு அப்படிங்கிறாப்புல. எது தவறு? இந்த பெண்ணை வந்து இது மாதிரி நெருப்பில் இடுறதா உங்களுடைய மத நம்பிக்கை அப்படின்னு பிடிச்சி அவன் வந்து பயங்கரமான கோபத்தோட அந்த ஆட்களை வெட்டுறதுக்கே வராங்க. அதுக்கு பிறகு அவங்களாம் பிரிஞ்சு ஓடிடுறாங்கன்னு வச்சுங்களேன். இது வந்து இது நிறைய நடந்து நம்ம தமிழகத்திலே நடந்திருக்கு நிறையா. இதெல்லாம் வந்து நம்ம பார்க்கும்போது இவர்கள் வந்து ஏன் வந்து முஸ்லீம்களையும் கிறிஸ்துவர்களையும் பிராமணர்கள் இந்த அளவு எதிர்க்கிறாங்கிறது காரணம் இதுதான். இவர்கள் வந்து தங்களுடைய சனாதன தர்மம் வந்து ஒழிக்கப்பட்டதில் முக்கிய பங்கு வகித்தது அந்த 800 ஆண்டு காலம் ஆட்சி செஞ்ச முகலாயர்களும் 200 ஆண்டு காலம் ஆட்சி செஞ்ச பிரிட்டிஷ்காரங்கள் தான். இவர்கள் வந்து இந்த மாதிரி நடந்துக்கிட்டதுனால தான் இன்றைக்கி வந்து பலரும் கல்வி பெற முடிஞ்சது, எல்லாரும் எல்லாமும் பெற்று இன்றைக்கி வந்து சரிசமமாக உட்கார்றாங்கன்னாக்க அதற்கெல்லாம் காரணம் இந்த வெள்ளையர்களும் முஸ்லீம்களும் தான். அடுத்தது பாருங்கள், பிற மதத்தின் பிரார்த்தனைக்கு அனுமதி அவுரங்கசீப் காலத்தில் நடந்தது. நமது பரிபாலனத்தின் கீழ் உள்ள இந்த நாளில் பனாரஸிலும் அதன் சுற்றுப்புறங்களில் உள்ள இந்து குடிமக்கள் சிலரால் கொடுமைப்படுத்தப்படுவதாகவும் புராதனமான இந்த கோயில்கள் பொறுப்பில் உள்ள பிராமணர்கள் அங்கிருந்து வெளியேறும்படி அச்சுறுத்தப்பட்டு மிரட்டலுக்கு ஆளாகி அதனால் அந்த வகுப்பினர் மனவேதனைக்கு ஆளாகி இருப்பதாகவும் நமது மேன்மைக்குரிய புனித அரசவைக்கு தகவல் வந்துள்ளது. எனவே இந்த அரசாணை பிறப்பிக்கப்படுகிறது. பிராமணர்களையோ மற்ற இந்து குடிமக்களையோ சட்டவிரோதமாக தலையிட்டு தொல்லைப்படுத்தக்கூடாது. அவர்கள் தங்கள் தொழிலை தொடர்ந்து செய்து வரவும் இறைவன் அளித்த இந்த வரமான இந்த சாம்ராஜ்யம் நிலைக்கும் வகையில் அவர்கள் சமாதானம் நிறைந்த மனதுடன் பிரார்த்தனைகள் நடத்தவும் முன்பு போலவே அனுமதிக்க வேண்டும். இந்த ஆணையை அவசரமானதாக மேற்கொண்டு இது வந்து சேர்ந்ததும் அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். இவ்வாறு அவுரங்கசீப்பின் பனாரஸ் ஃபார்மன் என்ற சாசனத்தில் கூறப்பட்டுள்ளது. PN Pandey, இஸ்லாமும் இந்திய கலாச்சாரமும், டாயல் மொழிபெயர்ப்பு, சென்னை, 1997, பேஜ் 61. ஆக ஆட்சி செய்யக்கூடியவர்கள் வந்து மக்களை வந்து அனுசரித்து போகத்தான் பார்ப்பாங்க ஒழிஞ்சு அவர்கள் வந்து எதிரிகளாக பாவிக்க அனுமதிக்க மாட்டாங்க. அதுதான் இங்கே அவுரங்கசீப் காலத்தில் நடந்திருக்குது. அவர் வந்து இந்துக்களை வந்து கொடுமைப்படுத்தினார், இந்துக்களுடைய இந்து மதத்தை அழிக்க முயற்சித்தார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இவர்களாக எழுதிவிட்ட கட்டுக்கதைகள். அதெல்லாம் துளி கூட உண்மை இல்லை. அவுரங்கசீப் அது மாதிரியான ஆட்சியும் நடத்தலைங்கிறதும் அது தெரியுது நமக்கு. அடுத்தாப்புல பாருங்கள், எனது தேசத்து ஏழைகளுக்கு ஒரு சமயம் புனித மக்கா நகரத்தின் ஷெரீப் பொருளுதவி வேண்டி தனது தூதரை அவுரங்கசீப்பிடம் அனுப்பிய போது அவருக்கு பொருளுதவி செய்ய மறுத்ததோடு எனது தேசமான இந்தியாவில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு அந்த பணத்தை விநியோகிக்கக்கூடாதா என்று கேட்டுவிட்டு இறைவன் எங்கும் இருக்கிறான் என்றும் அந்த தூதரிடம் பதில் தந்தவர் அவுரங்கசீப். TN Ramachandran, நமது சரித்திர பாரம்பரியம் அந்த புத்தகத்தில் வருது. ஆக இந்த நாட்டை வந்து எந்த அளவு நேசிச்சிருந்தாக்க, அதாவது முன்னாடி வந்து இப்போ தானே சவுதி காசு கொளிச்சு கிடக்குது. முன்னாடி வந்து நம்ம நாடு தான் முகலாயர் ஆட்சியில் ரொம்ப டாப்பில் இருந்தது. உலகத்திலே பெரும் பணக்காரர்கள் நாடுகளில் நம்ம நாடு. அப்போ மக்காவுடைய ஷெரீஃப் வந்து இங்கே இப்போ பணங்க உதவி கேட்டு ஆள் அனுப்புகிறாப்புல, அவர் தரமாட்டேங்கிறார். என் நாட்டு மக்கள் இங்கே வறுமையில் இருக்கிறப்ப நான் எப்படி உனக்கு கொடுப்பேன் அப்படிங்கிறாரு. அப்போ எந்த அளவு இந்த நாட்டு மக்களை நேசிச்சிருக்காங்கிறது இதுலேருந்து நமக்கு புரியுது. ஆனால் அவுரங்கசீப் தான் கொடூரமானவர் வந்து இவங்க வரலாறுகளில் எழுதி வச்சுருப்பாங்க.